Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் டுடே நடைபெறும் இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் நம்ம கேப்டன் கோலி டாஸை வின் பண்ணி பேட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணாரு. பின்னர் மரண மாசா மெர்சலா இந்திய opener Hitman Rohit Sharma and Shikhar Dhawan black sheep New Zealand பவுலர்களை பேட்டை பண்ணிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சும்மா ரைட் லெஃப்ட்னு சிக்ஸ் ஃபோரும் அடிச்சு தூக்குனாங்க நம்ம ஹிட்மேனும் அண்ட் ஷிகர் தவானும். நம்ம ஹிட்மேனின் கொலவெறி ஆட்டத்தின் மூலம் இந்திய ரன் ரேட் ஜெட் வேகத்தில் உயர்ந்தது. மெர்சலாக பிளே பண்ணிய நம்ம ஹிட்மேன் ஒன்பது பவுண்டரி மற்றும் மூன்று சிக்ஸ் அடித்து எண்பத்தி ஏழு ரன்னில் விக்கெட்டை இழந்தார். ஷிகர் தவான் அறுபத்தி ஆறு ரன்னில் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் களமிறங்கிய ரன் மிஷின் கோலி அண்ட் அம்பத்தி ராயுடு ஹிட்மேனும் சிக்கரும் எந்த பிக்கப்பில் பிளே பண்ணினார்களோ அதே பிக்கப்பில் நம்ம ரன் மிஷின் கேப்டன் கோலி அடிச்சு தூக்குனாரு நியூசிலாந்து பவுலர்களை. தற்போது வரை இந்தியா இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி பன்னெண்டு ரன்கள் எடுத்து பிளே பண்ணி வருகிறார்கள். கேப்டன் கோலி முப்பத்தி நாலு ரன்னிலும் அம்பத்தி ராயுடு பதினாலு ரன்னிலும் பிளே பண்ணி வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த நியூசிலாந்து தொடர் பிக் நியூஸ் என்ன என்பதை மிக விரைவாக பார்க்கலாம். கேப்டன் கோலி நாம எல்லாருக்கும் தெரியும், அடுத்த ஓடிஐ மேட்சில் மட்டும்தான் பிளே பண்ணுவார். அதுக்கப்புறம் நியூசிலாந்து சீரிஸில் பிசிசிஐ கேப்டன் கோலிக்கு ஓய்வளிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நியூசிலாந்து டி டுவெண்டி தொடரில் கோலிக்கு பதில் மாற்று வீரர் அகில உலக சூப்பர் ஸ்டார் கே எல் ராகுல் பிளே பண்ண உள்ளார். சரி, நீங்க சொல்லுங்க, நியூசிலாந்து டி டுவெண்டி தொடரில் கோலிக்கு பதில் ராகுல் தேர்வு சரியா என்றும் அல்லது சின்னத்தல சுரேஷ் ரெய்னா அண்ட் யுவராஜ் சிங்கிற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கலாமா? உங்கள் ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. டுடே குடியரசு தின விழாவில் நியூசிலாந்தை தோற்கடிச்சு இந்தியா மரண மாசம் வின் பண்ணுவாங்களா என்றும் உங்க ஆப்ஷனை தட்டி விடுங்க. நன்றி.